இது உன் அருளும், இது உன் அருளும். கண்டாத எங்களை தாதா கட்டி கைகள் கேட்டேன், மனதை கேட்டேன், நான் தர மாட்டேன். காசை நானா இது உன் கட்டி எரியோதி நானா
வந்து பேரழிவுகளை போல் குழந்தை சுடலோடா குரடி பேசாமல் பாரடி வந்த காலை யானி சோரத்தனமா சோரத்தனமா யாரடி
சொல்லு சொல்லு சொல்லு
யானி இந்த இறைச்சாலை யாருக்கு தெரியாமல் குழந்தை எடுத்துக்கொண்டு தானம் செய்ய வந்திருக்கிறார்.
கள்ளியும் நான் அல்லவையா, கபலியும் அல்லவையா, கள்ளியும் நான் அல்லவையா, கபலியும் அல்லவையா. கபடிக்கு விட்டு என்று கனவிலும் அறியணையா, கபடிக்கு விட்டு என்று கனவிலும் அறியணையா. பவி நான் என்ன செய்வேன், பவி நான் என்ன செய்வேன், பரதேசியானேன் ஐயா. கபடிக்கு விட்டு என்று கனவிலும் அறியேன் ஐயா.
கல்லியும் இல்லை கவலையும் இல்லை காவலை நிரப்பன் என்று கொஞ்சம் கூட அஞ்சாமல் குழந்தை எடுத்துக்கொண்டு தானம் செய்ய வந்திருக்கின்றாய். கால்பணம் முளத்திண்டு வாக்கியரிசி இருந்தால்தான் தானம் செய்யலாம். யாரடி உன் ஊர்வே சொல்லடி,
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி,
யாரடி உன் ஊர்வே சொல்லடி, என் ஆச்சரியத்தில் குஞ்சரை கதை வீதடி, யாரடி உன் ஊர்வே சொல்லடி சொல்லடி சொல்லடி.
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
பாரடி என்னை புரளி பதில்
அரடி எனக்கு எனக்கு தெரிவிக்காமல்
அரடி எனக்கு புரளி பதில் அது என்ன காவலிக்கு ஆரடி சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே, நீதி கண்டபடி பேசலாம நீ படி, நீதி கண்டபடி பேசலாம நீ படி, நீதி தவறி பேசாதே. தடிவென மின்னிக்கு தெரிந்தல்வது முறையா, தடிவென மின்னிக்கு தெரிந்தல்வது முறை. தங்கிடும் புயல் குலத்தில் சேர்ந்தவனும் நான் அல்லவோ, தங்கிடும் புயல் குலத்தில் சேர்ந்தவனும் நான் அல்ல. நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே. ஐயா, இங்கே ஒரு காவலர் இருப்பார் என்றும் அவருக்கு கால்பணம் எடுத்துட்டு கொடுக்க வேண்டும் என்ற விதமெல்லாம் எனக்கு தெரிய வராது ஐயா.
உன்னிடம் கொடுப்பதற்கு எந்த விதமான பொருளும் இல்லை, எந்த விதமான கதியும் இல்லை. உற்றார் இல்லை, சுற்றத்தார் இல்லை. தாலி கட்டிய நாயன் இருக்க வேண்டுமே. அவனிடத்தில் சென்றாவது கால்புறம் முளைச்சு வாக்கியரிசி. தாலி கட்டிய நாயனிடத்தில் சென்றாவது கால்புறம் முளத்துண்டு வாக்கியரிசி வாங்கி வா.
ஐயா, பதி இருக்கின்றார், ஆனால் தற்சமயம் என்னவிலே இல்லை.
பதி இருக்கின்றார், ஆனா தற்சமயம் என்ன அருகிலே? இறைவா, காசிநாதா, பரம்பொருளே, இது நாள் வரை நான் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்த்ததில்லை. சொல்வது உண்மையா என்பதற்கு நான் உற்று நோக்க வேண்டும். இறைவா, என்னை மன்னித்து விடாது. இல்லை சுற்றமில்லை, என்னிடம் இல்லை, அது இல்லை என பழமொழி உரைத்த மாதே மனிதனை உணர்ந்தே நானும் மகா காலில் வியந்தேன். அதை சொல்லோடும் தானிடமை வெற்றி ஆயிரம் சூரியனுக்கு ஒப்பிட்டு கூறுவகையில் கழுத்தில் வாங்கலில் தருகின்ற விட்டாவது புலி.
முப்பத்தி முக்கோடி மனிதர்கள் அறியாத தாலிகை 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 தாலிகை. இந்த மூட பொருள்கள், இந்த மூட பொருள்கள் சந்திக்கப்பட அரணே. நான் என்ன செய்வேன்? ஈஸ்வராதா, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் இந்த மன்னரில் யாருக்குமே தெரியாது என் தாய் கேவலம் இந்த பிணசுடவோடு கண்களுக்கு தென்பட்டு விட்டதே. அப்படியானால் நான் சத்தியம் தவறிவிட்டேனா? கற்பனை தவறிவிட்டேனா? இறைவா, இது என்ன சோதனை?
இறைவா, காசி, கங்காதரா, இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை! தேவர் யாரும் பார்க்காத தாலியை கேவலம் கேவலம் இந்த பிணச்சுடுவோன் கற்றுக்கொண்டான் என்று துடித்து கதறுகின்றாளே. அப்படி என்றால் என் மனைவியா? இறந்து கிடக்கின்ற குழந்தை என் மகனா? இறைவா, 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 உள்ளே தஞ்சம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற என்னை ஏமாற்றி விடாதே ஐயனே. சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு காலமில்லை என்று சொல்வார்களே ஐயா, யார் என்பதை விசாரிப்போம். மங்கையே, உன்னை மணந்த கணவனல்லாது மற்றவர்களுக்கு தோன்றாத மாங்கல்யத்தை இந்த சங்க கல்லு காணமுமை இந்த பிளம் சுடுவோம் கற்றுக்கொண்டால் என்று பேதலித்து பேதலித்து புலம்புகின்ற பெண்ணே, பெண்ணே,
வேதனிட்டு புலம்புகின்ற பெண்ணே.
கணவனது பெயர்தான் என்ன? என்ன? காட்சவதி வைத்திட்ட குழந்தையின் பெயர்தான் என்ன? தாங்கள் யாரம்மா? இந்த நாட்டை சேர்ந்தவர்கள். உனது பேர் என்ன? உன் கணவனது பேர் என்ன? இறந்து கிடக்கின்ற குழந்தையின் பேர் என்னம்மா? தெளிவாக சொல்லம்மா.
ஐயா,
என் இதயமே வெடிச்சிரும் போல.
சிப்பியே அயோத்தி வேந்தர் சிரித்தேங்க வாசல் மைந்தர் ஒப்பிகே சுடலை வந்தே என் பெயர் சந்திரமதி, என் பெயர் சந்திரமதி, ஐயா, இங்கு இறந்து கிடப்பது எங்கள் ஒரே மகன் தேவதாஸ்.
உரிய வரமுரளிஞ்சி போச்சே.
இல்லை இல்லை
காடு சூழ்ந்திடலாச்சோ கவுசுகள் சதிக்குள்ளாச்சோ. மகனே மகனே மகனே, கோரியை நான் பெற்ற கூலையும் ஓட்டிடாமல் காடு காட்டு பாம்பே கடித்துமே இறக்கலாச்சோ. தெய்வமே தெய்வமே, விடக்கூடாதா? என்னை எரித்து சாம்பலாக்கி விடக்கூடாதா? எபுமாதேவியே, நீ இரண்டாக பிளந்து என்னை விழுங்கியிருக்க கூடாதா? என் அயோத்தி ஆள வந்த என் செல்வமே, என் செல்வத்தில் சிறந்த சிரஞ்சீவிகளுக்கெல்லாம் செல்ல சீமானே, என் தமிழா உருண்டு திரண்டு வந்த அமுதமே, எனக்கு எல்லாம் தள்ளி நிறைப்பா என்று இருந்தீர்களா? மகனே மகனே, உன்னை நான் எப்படா பார்க்க போகின்றேனப்பா?
இல்லை
நான் என்னடா செய்வேன்? நான் எங்கடா போவேன்?
ஐயா, தவறாக பேசாதீர்கள். இதுவரையிலும் கள்ளி என்றும் கவலை என்றும் சோரத்தனமாக வந்தவள் என்றும் பேசித்தாங்கள். இப்பொழுது குழந்தை வைத்துக் கொண்டு மகனே மகனே என்று அழுகின்றீர்களே. ஐயா, தாங்கள் யார் ஐயா? என் குழந்தை பார்த்து அழுகின்றீர்களே, தாங்கள் யார்?
கடவுளே கடவுளே, நீ எத்தனை சோதனையை கொடுத்த, எத்தனை சோதனைகளை கொடுத்த, அத்தனையும் தாங்கிக் கொண்டனே, அத்தனையும் தாங்கிக் கொண்டனே. கட்டிய கணவனை பார்த்து மனைவி யார் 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 என்று கேட்கின்ற நிலையை கொடுத்து விட்டாயே.
தேவி, என் இனியவளே, என் கண்ணுக்கு கண்ணாக காட்சியளித்த கற்பு கரசியே, என் ஊனோடு உயிரோடு கலந்து உயர்ந்திருக்கும் உத்தமியே, இந்த மயானத்தில் வந்து மணிமகுடம் கொண்டு மாசு பெற்றிருக்கும் மாணிக்கமே, உன்னை பிரிந்து நான் பட்ட துன்பங்கள் ஏராளம் ஏராளம். தேவி தேவி தேவி, கண்ணே தாராவதி தேவி, என் மகனை உயிரோடு கொண்டு வந்து ஒப்படைப்பாய் என்று தேவி, என் மகனை கொன்று விட்டாயே. என் சூரிய வம்சமே அழிந்து போய்விட்டது.
இது என்ன கொடுமை
என் மகனுக்கு அப்புறம் யாருமே இல்லையா தேவி? தேவி
சுவாமி! தங்களை தங்களை இந்த கோலத்தில் காணவா? இந்த பாவி இன்னும் உயிரோடு இருந்தேன். சுவாமி, நம் குழந்தை தானே, நம் மகன் தானே, தகனம் செய்து விடலாமே.
தேவி, நமது குழந்தை தானம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்தால் குழந்தை தானம் செய்ய வேண்டாம். உன்னை அடிமை கொண்ட வீரரிடம் சென்று வேண்டாம், நீ போனால் வர முடியாது. இப்படியே காசி பட்டணத்துக்கு போய் தெரு தெருவாக வீதி வீதியாக என் மகன் ஆள பிறந்தவன், வாழ பிறந்தவன் அரவம் தீண்டி இறந்து விட்டான். அவனை தானம் செய்வதற்கு மயானத்திற்கு எடுத்துச் சென்றேன். அங்கே ஒரு கொடும் பாவி கால்பணம் முளத்தின்று வாய்க்கிறது இல்லாமல் தகனம் செய்ய முடியாது என்கின்றான். என்னிடம் கொடுப்பதற்கு எந்த விதமான பொருளும் இல்லை, எந்த விதமான கதியும் இல்லை என்று அந்த காசி பட்டணத்தில் பிச்சை எடுத்து வா. நீ பிச்சை எடுத்து வரும் வரை குழந்தையை நான்
பிச்சையா? அது ஒன்றுதான் மிச்சமாக இருந்தது. கடவுள் சித்தம் அதுவாக இருந்தால் அப்படி செய்கிறேன்.
கொள்ளி காசு கொண்டாந்து கொடுங்க. இங்கேருந்து காசி பெருமான் விஸ்வநாதரை தரிசனம் போகிற புண்ணியம் கிடைக்கும். இந்த கொள்ளி காசு போடுறதுல கொண்டாந்து கொடுங்க.
தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிவேன் அம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிவேன் அம்மா. இறைவனுக்கு ஓய்வு நேர கிடையாதம்மா. தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கு நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பத்தம் பறந்திடும் பசிவந்தால் மறைந்திடும் இளமையை கொடுமையிட்டு வருமையம்மா. மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் சிலிர்த்தால் பேதை நான் பாசலிக்க படைத்தவன் கை சலித்து போய்த்தான் அம்மா. அம்மா மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீங்கள் தரும் பிச்சையிலே வள
வருவேனம்மா. அது வாங்க.
முடிஞ்சாச்சா? நானும் பார்க்குறேன், அங்கேருந்து புள்ளைய கடிச்சு கொண்டு விட்டு தெருவில் பிச்சை எடுக்கிற மாதிரி நடிக்கிற.
அதை அதை வாங்க.
இந்த ஆத்தா கூட தூக்கிட்டு வருது பாவம். இந்த பிச்சையெல்லாம் எதுக்காக எடுக்கிற?
என் குழந்தையை தகனம் செய்திருக்கார்.
தகனம் செய்யறியா? காப்பணம் முளை துண்டு இதுக்கு தானே, பாக்கி அதில் போடு.
அட
இந்த அதையும் வாங்கு.
அதே பிச்சை எடுக்குது, அதை கொடுக்குற நீ எவ் நீ எவ்வளோ பெரிய பிச்சைக்காரன்? ஆ வழிப்பறிக்குள்ள தேவையாது. ஏயா
இந்த ஆளுக்கு ஆள் பிரிக்கிறியா?
நம்ம அசடி. ம் அப்போ ஆளுக்கு பற்றி பார்ட்னர் பார்ட்னர்.
ஆளு கூட்டம் திறந்த காசை காணுங்க, கூட்டம் கூடுறதுக்கு காசை காணுங்க.
ஆ
ஏப்பா விஸ்வநாதா, கடை எப்போ திறப்பாங்க?
ஏன் என்ன சாமி? பன்னெண்டு மணிக்கு உங்கள் உங்கள் சப்போர்ட்டில் பத்து மணிக்கு வர சொல்லுங்க.
அவ்வளோ நேரம் ஆகாது, கூட வரணுடா. இல்லை இப்பவே போயிடுவோம், தோரம் கொஞ்சம் போய் வாங்கிடுவோம்.
ஆ ஆ அதை வர
இந்த அதையும் வாங்கு.
இனி வர்றதெல்லாம் ஒன்றை சேர்ந்தது. யாருப்பா மயானத்துல? தாங்கள் தானே மயான காவலர்?
ஆமாம், தாங்கள் எதற்காக அழைத்தீர்கள்?
உங்க எஜமான் வீரவாகு தேவர் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, இந்த பெண்ணை கொலை செஞ்சு பிடிச்சு ஒரே வெட்டா வெட்டணும்.
எனது எஜமான் வீரபாகு உத்தரவா?
ஆமா, காலம் கடந்து போச்சு.
அப்படியா?
ஆமா,
எதற்காக நான் இந்த பெண்ணை கொலை செய்ய வேண்டும்?
அடுத்த உள்ளே கொண்டு விட்டான்ல.
அதற்காக.
அப்போ ஒரு பொம்பளை ஒரு குழந்தைய கொல்லலாமா? அதுவும் தனிச்சு கொல்லலாமா?
ஓஹோ, அதனால எனது எஜமான் கொடுத்த உத்தரவு, அதன்படி நான் இந்த பெண்ணை பெண்மகளை கொலை செய்ய வேண்டும்.
ஆமா,
அதற்கு ஆதாரம்.
இந்த ஆதாரம் சேதாரம் செய்கூலி செய்வன எல்லாம் இருக்கு.
ஓஹோ, கொண்டு வந்த ஆளை நான் வெட்ட வேண்டும்.
கொண்டு வந்தால வெட்டு,
கொண்டு வந்த ஆளை நான் வெட்ட வேண்டும்.
வெட்டியா வெட்டுனா வெட்டு வெட்டியா. என்ன கொண்டு வந்தவனை என்ன வெட்டுற?
வாள் கொண்டு வந்த நபர் நீங்கள் தானே?
வாள் கொண்டு வந்தவர் சொல்வதை செய்.
ஓஹோ, நீங்கள் சொன்ன செய்தியை கேட்டு நீங்க கொண்டு வந்த வாளினால் நான் அந்த பெண்மகளை வெட்ட வேண்டும். சென்று பாருங்கள்.
ஒரே வெட்டு ஒரே வாள்.
என் எஜமான் சொன்ன கட்டளைப்படி நான் என் கடமை செய்கிறேன்.
நான் உடனே சிவனத்துல போறேன்.
காசி மன்னனுடைய மகன் கனகவல்லிவேந்தனை கழுத்து நிறுத்தி கொண்டு விட்டார். இந்த பரதகண்டத்தி குழந்தையை கழுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறாள் என்றால் யாராக, எப்படியாப்பட்ட பெண்குடியாக இருக்க வேண்டும்? யார் அவள்?
மாலை மாலை எடுத்துருவாப்பா, சீக்கிரம் வாப்பா.
தேவி, இவர்கள் சொல்வது உண்மையா? நீ அந்த வேலையை செய்தாய்?
இல்லை சுவாமி, பிச்சை எடுத்து மறுவழியில் நம் குழந்தை போல் இருந்தது. எடுத்து வைத்து எழுத புலம்பினேன். அதற்காக காசன மகன் கனகம் செடினார் கழுத்தை எடுத்து கொன்று விட்டேன் என்று எண்ணினேன். வீண் பழி சுமத்தி உங்கள் மண் என்னை கொலைகாரியாக நினைத்திருக்கிறார்கள். சுவாமி, நான் கொலை செய்திருப்பேன் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நீ அந்த தவறை செய்திருக்க மாட்டாய், எனக்கு தெரியும். விதியாகவானால் நாம் என்ன செய்ய முடியும்? காசி மன்னனுடைய மகன் கனகவல்லி வேந்தனை கழுத்து நிறுத்தி கொண்டு விட்டாய் என்ற குற்றத்திற்காக என் கையில் வாளை கொடுத்து உன்னை வெட்டும்படி எனது எஜமான் உத்தரவு. அதன்படி என் கடமையை செய்ய வேண்டும். அப்படி நான் செய்யாவிட்டால் இத்தனை நாள் பட்ட துன்பங்கள் அத்தனையும் அழிந்ததற்கு தானே அர்த்தமாகிவிடும். கண்ணே, பெண்கள் என்னைக்குமே புகழுக்குரியவர்கள். பூவோடு முட்டோடும் சொங்கலியாக வாழ வேண்டும் என்பது பெண்களின் ஆசை. ஆனால் நீ கொடுத்து வைத்தவன் என்ன தெரியுமா? உன் கணவன் கையாலே உன் உயிர் பிரிய போகிறது அல்லவா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தாய் தகப்பன் உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி பாசம் நேசம் வீடு வாசல் தெருவு எல்லாத்தையும் மறந்து யாரோ ஒருவன் அறிமுகம் இல்லாதவன் அவன் நல்லவனா கெட்டவனா என்று கூட தெரியாமல் தாய் தகப்பன் சொல்லும் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த ஆண்மகனை அந்த பெண்மகள் மணக்கின்றார்.
மணந்த பிறகு அவருடைய இல்லத்தில் குழந்தைகள் கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்திலையும் பங்கெடுத்து வாழ்பவள் தான் அவள் தாய். மனைவி அல்ல, தாய். தாய்க்கு பின் தாரம். தங்கை என்பது தங்கைதான், தாய் என்பது தாய்தான். மனைவி என்பவள் தாயாகவும் கருதுவாள், தங்கையாகவும் கருதுவாள், மனைவியாகவும் கருதுவாள். என்னை மணந்து என்னுடைய வாழ்வு என்பது எல்லாத்திலும் பங்கெடுத்துக் கொண்டு என் கையாலே நீ இறக்கப் போகிறாய். தாய் தகப்பன் இறந்து விட்டால் பாசம் போய்விடும், அண்ணன் தம்பி இறந்து விட்டால் அன்பு போய்விடும், சம்சாரம் போய்விட்டால் சகலமும் போய்விடும். இந்த கொடுமைக்காரன் என் கையில் வாளை கொடுத்து உன்னை விட்டு விட்டேன். தேவி, காத்தது சத்தியம் என்றால், நேர்மை என்றால், நீதி என்றால் நான் உன்னை விட்ட போகிறேன்.
ஒடிய ஒடிய
அந்த இறைவன் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். தேவி, நமது தேவதையை வணங்கிக் கொள், நமது தேவதையை வணங்கிக் கொள் இறைவா.
மனைவியை விட்டு மனைவியை விட்டு ஆதி மனைவியை விட்டு நேச மனைவியை விட்டு.
தேவி, இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. உன்னை வெட்ட வாழை போகும் பொழுது கழுத்தில் வாளை விழுகிறது. அப்படி ஏதாவது நினைத்தாயா?
சுவாமி, எந்த பெண்ணுக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. கட்டிய கணவன் கையினாலேயே என் உயிர் போக வேண்டும் என்றால் நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? எந்த பெண்ணாக இருந்தாலும் பூவோடும் பொட்டோடும் போவதைத்தான் விரும்புவாள். அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. பிரிவாத வர வேண்டும். அப்படி பிரிந்து விட்டால் தாங்கள் எனக்கு பதியாகவும், நமது மகன் தேவதாசனே நமக்கு மகனாகவும், நமது மந்திரி சத்தியகிருத்தி நமக்கு மந்திரியாகும், நமது குரு வசிஷ்டரே நமக்கு குருவாகும் ஆக வேண்டும் நினைத்தேன். சுவாமி, கலங்காதீர்கள், தயங்காதீர்கள். சூரிய குலத்து மன்னர்கள்லாம் நீதி தவறக்கூடாது, நீதி தவறக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் சத்தியம் சத்தியம் தவறக்கூடாது.
ஈசா,
மீண்டும் என்னை வெட்டி சத்தியத்தினை நாட்டுங்கள்.
இறக்கும் தருணத்தில் கூட இறக்கும் தருணத்தில் கூட நான் தான் கணவனாக வர வேண்டும் என்று
மனைவி
வேட்டாதெனில் திரும்பிப்பார். நான் தான் முக்கண் படைத்த சிவபெருமான்.
முருகா
உன் சத்தியத்தை சோதிப்பதற்காக நான் நடத்திய சத்திய நாடகம். நீயே சத்தியவேந்தன். உனது மகனையும் காசிராசன் கனகவதியையும் நான் உயிரெழுப்பி தருகின்றேன். நீ சென்று சிறிது காலம் அயோத்தி அரசாழ்வாயாக.
ஐயனே, பிறருக்கு தானமாக கொடுத்ததை மீண்டும் பெறுவதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை ஐயனே.
தேவர்கள் மூவர்களை யாருக்கு கொடுத்தாலும் உங்கள் இருவருக்கு சம்மதம் தானே?
எங்கள் இருவருக்கும் சம்மதம்.
உன்னில் உயர்ந்தவன் உலகத்தில் வேற எவரும் அல்ல. உமக்கே தந்தோம். நீ சென்று சிறிது காலம் அயோத்தி அரசு புரிந்து பிறகு எனது பாதாரம் என்று வந்து சேர்வாயாக. சத்தியம் வாழ்க, சத்தியம் வாழ்க, சத்தியமே ஜெயம்.
குடித்த மாதமும் கோப்பை செவ்வாயும் சிரிப்பும் பணித்த தலையும் பவள போல் பால் வெந்நீரும் இனித்த உடையும் எடுத்தவர் பாதம் காணப்பெற்றால் மனித பிறமையும் வேண்டுவது இந்த மாநிலத்தை. ஓம் நம சிவாய நமக. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேர்வித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அம்மை இல்லாமல் எந்த பிள்ளை இல்லை இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருகில் எந்த உருவ பரவசத்தில் உள்ளே உயிருருவ சக்தியெல்லாம் எனக்கு சிவம் எந்த சந்ததியை உந்தனுக்கு அடிபணிய இறைவா. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஊற்ற மழை பெய்ய வேணும், பட்டி பெருக வேணும், பான்மழை பொங்க வேணும், துட்டு பெருக வேணும், ஊரார் எல்லாம் வாழ வேணும். நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. கீர்த்தி ஜெகநாத நாம வாழ்க வாழ்க வாழ்க. சுபமங்களம்.